வணக்கம் மக்களே. என் பழைய வியூவர்ஸ்லாம் எங்கே போனீங்கன்னு தெரியலை. ஆனாலும் இந்த வீடியோ நான் போட வேண்டிய அவசியம் இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா சாப்பிட்ட விலை உயர்ந்த ஒரு உணவு அப்படின்னா அது வந்து இந்த சேமியா உப்புமா தான். எங்கள் அம்மா முதல்ல எனக்கு கிண்டதுக்கு சொல்லி கொடுத்தது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அப்பப்போ உடம்புக்கு முடியாது. அதனால் நான் தான் கடையில் போய் இந்த சேமியா வாங்கிட்டு வருவேன் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன பாக்கெட்டு. அது பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு மிளகாத்தூளை பிச்சு போட்டு கிண்டிடுவேன். ஆனால் இப்போ வந்து நான் வந்து கிண்டுறது வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்ல வெங்காயம் போட்டு நான் கிண்டுறேன். இதை கிண்டும் போதே எங்கள் அம்மாவோட ஞாபகம் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு, ஏன்னா எங்கள் அம்மா வந்து நாலு பிள்ளைகளோட கடந்து உடம்பு முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டது கூடவே நானும் எங்கள் அம்மாவோட கஷ்டத்தை நான் அனுபவித்தேன் பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி கொதிச்சிரும் பார்த்திங்களா? அது நம்ம தாளசத்தை கூட்டி நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சிரும். கொதித்த உடனே உப்பு போட்டு இந்த சேமியாவும் போட்டணும். இது வந்து வறுத்த சேமியா. ஆனால் அப்பமெல்லாம் வறுக்காத சேமியா தான் வரும். நான் வந்து வறுக்கும்போது சின்ன பிள்ளைல எனக்கு ஒன்றும் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் கறிக்கிடுவேன் பார்த்துக்கோங்க. இப்போ இது கொதித்த உடனே மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அந்த காலத்தில் விறகு அடுப்பு. ஆனால் சிம்மிலெல்லாம் வைக்க மாட்டேன், சும்மா கிண்டிக்கிட்டே இருப்பேன். தீயை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சு கிண்டிக்கிட்டே இருப்பேன். பாருங்க, சிம்மில் வச்சோடனே கொஞ்சம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிடணும் பாருங்கள். இந்த உப்புமா எங்கள் அம்மா சாப்பிடும்போது நாங்கள் நாலு பேருமே போய் சுற்றி வர நின்றுக்குருவோம் காக்கா மாதிரி. எங்கள் அம்மா கொஞ்சமாவது கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு ஆசையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எங்களுக்கு வந்து அந்த காலத்தில் ஒன்றும் கிடைக்காதனால அப்படி இருந்துச்சான்னு நினைக்கிறேன். இவ்வளோக்கு எங்கள் அப்பா க கவர்மெண்ட் வேலை தான் பார்த்தாங்க. ஆனால் அந்த காலத்தில் எல்லாமே வந்து சம்பளம் கம்மி பார்த்துக்கோங்க பார்த்தீங்களா? அதனால் வந்து எல்லாமே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கிண்டி எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஒரு ரெண்டு கரண்டி சாப்பிடுவாங்க. மிச்சத்தை நாங்கள் பங்கு போட்டு சாப்பிட்டுக்குருவோம். ஆனால் கொஞ்சம் தான் அந்த அந்த சேமியா வந்து ஒரு தொண்ணூறு பைசான்னு நினைக்கேன். தொண்ணூறு பைசாவோ அதுக்கு கம்மியாவோ அது எங்கள் அம்மாவுக்கு தட்டில் போட்டு அந்த மாதிரி கொடுப்பேன். எங்கள் அம்மா சும்மா வெறுமனையே சாப்பிட்ருவாங்க. ஆனால் அது சும்மாவே நாங்கள் வெறுமனையே வாங்கி வாயில் அள்ளி நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் போயிடுவோம் பார்த்துக்கோங்க. அது அந்த காலத்தில் உள்ள நிகழ்ச்சி வந்து அப்பப்போ எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுத்தும். என்னமெல்லாம் கஷ்டத்தை தாண்டி நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு. பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க.